மேஷராசி நண்பர்களே, அரசாங்க துறை, நீங்கள் சைட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை ஐடி இல்லை சிஸ்டம் ஒர்க்கு அதெல்லாம் இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், நம்பிக்கை கிடைக்கும். நீங்கள் நாள் நல்லா இருக்கும். இன்னைக்கு நேரம் பச்சை. ரிஷபராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் எதுக்காகவும் இல்லை யாருக்காகவும் அடிப்பணிஞ்சு போக முடியுங்க. எதானாலும் கெத்தாக வச்சுட்டு எந்த வேலைனாலும் வந்து கெத்தாக முடிப்பீங்க. இன்னைக்கு உள்ள நேரம் சிங்கிள் நேரம். மிதுன ராசி நண்பர்களே, நீங்கள் அஷ்டம சனி இருக்கிறதுனால தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத சண்டைகள், பேக் பெயின், இல்லை மெடிக்கல் செலவு எல்லாம் கொஞ்சம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்குள்ள நேரம் கப்பு. கடகராசி நண்பர்களே, நீங்கள் இன்னைக்கு பல பேரை சந்திப்பீங்க, அவங்களோட வந்து நட்பு கொள்ளுவீங்க. அதே மட்டும் எழுத்தாளர்களை சந்திப்பீங்க. அதே மட்டும் குடும்பத்தில் சில பேரை வந்து சந்திப்பீங்க. சின்ன விஷயத்த உறுதி பெருசாக்காங்க, அதை மட்டும் கொஞ்சம் கண்டா பண்ண நல்லா இருக்கும். இன்னைக்கு நேரம் மஞ்சள். சிம்ம ராசி நண்பர்களே, நீங்கள் இப்போ கனிம காலத்தில் இருந்தாலும் சரி, மேனுஃபேக்சரிங் அந்த சம்மந்தமாக இருந்தாலும் சரி, இரும்பு சம்மந்தமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கெல்லாம் நாள் சூப்பராக இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் சிமெண்ட் நிறம். கன்னி ராசி நண்பர்களே, இன்னைக்கு குழந்தைகளோட ஹெல்த்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே மட்டும் அவங்க சாப்பிட்ற சாப்பாடை பார்த்துட்டு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்படின்னாலே நான் நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் இல்லை. துலாம் ராசி நண்பர்களே, நீங்கள் இன்னைக்கு என்ன செஞ்சாலும் சரி அதுக்கு ஆப்போசிட்டாக தான் நடக்கும். அதே மட்டும் அம்மா பேச்சுக்கு ஆப்போசிட்டாக தான் வந்து அனுப்புவீங்க. அவங்க சொல்கிறத கேட்க மாட்டாங்க. எது பண்ணாலும் ஆப்போசிட்டாக தான் அனுப்புவீங்க. இன்னைக்குள்ள நிறம் கரு நீல. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்னைக்கு பெரிய வெற்றி. அது மட்டும் உங்களுக்கு வெற்றிக்குரிய நாள்னு சொல்லலாம். இன்னைக்கு இன்னைக்கு வெற்றி நாள்னே சொல்லலாம். நீங்கள் மீட்டிங் அட்டன் பண்ணுவீங்க, அதெல்லாம் தெளிவாக பேசுவீங்க. உங்கள் பாஸே நீங்கள் சொல்கிறதான் கேட்பாங்க இன்னைக்கு. அப்படி இருக்கும் இன்னைக்கு. இன்னைக்குள்ள நிறம் இளம் பச்சை நிறம். தனுசு ராசி நண்பர்களே, இன்னைக்கு சில விஷயங்கள் பண்ணியே ஆகணும் அப்படின்னு கட்டாயம் இருக்கும். அதனால கொஞ்சம் ப்ரெஷர் டென்ஷன் எல்லாம் இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இன்னைக்குள்ள நிறம் சிவப்பு நிறம். மகர ராசி நண்பர்களே, நீங்கள் எடுக்கிற காரியத்தில் நேர்மையாக இருப்பீங்க. எதுக்காகவும் எங்கேயும் பயப்பட மாட்டீங்க. எதானாலும் துணிஞ்சு சொல்லுவீங்க. அந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. அதனால அடுத்தவங்க உங்கள்கிட்ட பேசுறதுக்கு வந்து பயப்படுவாங்க. இன்னைக்குள்ள நேரம் வெள்ளை நிறம். கும்ப ராசி நண்பர்களே, நீங்கள் எது பண்ணாலும் கொஞ்சம் வந்து லேட்டாகி தான் நடக்கும். சில பேர் வெளியூர் இல்லை வெளிநாடு பயணம் எல்லாம் வந்து வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு மன சோர்வு இருக்கும். இன்னைக்குள்ள மீன ராசி நண்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு வெற்றிக்குரிய நாள்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் அடுத்தவங்களை வச்சு வேலை வாங்கி அதில் வெற்றி கொள்ளுவீங்க. அதனால அடுத்தவங்க எப்படி பேசுகிறாங்க என்னன்னு சொல்லி அதை கெஸ் பண்ணியே நீங்கள் அடுத்தவங்க மூலமாக வேலை வாங்குவீங்க. அதனால நீங்கள் நாள் நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நேரம் ஆரஞ்சு.